My dear friends, இப்போ புதிய தொழில் ஆரம்பிக்கலாமா? இதுதான் கேள்வி. எல்லாருடைய மனசுலையும் இந்த வார்த்தைகள் இருந்துட்டு இருக்குது. இதை பற்றி நான் என்ன சொல்ல முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா நான் பல தொழில் பண்ணேன், குறைஞ்ச 33 தொழில் செஞ்சிட்டேன். பல பல தொழில்கள் லாபம் நஷ்டம் எல்லாத்தையும் பார்த்துட்டேன். அப்படி இருக்கும்போது இந்த புதிய தொழில் ஒன்று செய்கிறதுன்னா ஒரு சாதாரண விஷயம் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கு பல வருஷங்கள் ஆச்சு. அதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். இது நிச்சயமாக உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். நிறைய பேருடைய எண்ணங்கள் என்னென்னா, ஒரு தொழில் தோற்று போச்சுன்னா அந்த தொழிலை அப்படியே விட்டுட வேண்டியது, அடுத்த தொழிலை பார்க்க வேண்டியது. அந்த தொழில் லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்த தொழிலை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிக்கிட்டே போயிடுறாங்க. அப்படி தான் நானும் செஞ்சேன். அப்படி ஸ்கிப் பண்ணி போகிறதோடைய பலன் என்ன ஆகுது அப்படின்னா தான் பார்த்து தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்ன இந்த வார்த்தை சொல்கிறீங்களே, அப்படி என்ன ஒரு புதிய தொழில்னா அப்படின்னா, ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கே போது ஏதாவது ஒரு தொழில் உங்களுக்கு இருக்கும், மெயின் தொழில் ஒன்று வச்சுக்கோங்க. சைட் ஜாப்பாக வேறு ஒரு ஜாப் வைங்க. எந்த காரணத்தை கொண்டும் ஒரு ஜாபை விட்டுட்டு இன்னொரு ஜாபுக்கு மாறாதீங்க. ஜாப்னா வேலைக்குள்ள பொறுத்த வரலும் அவங்கள பற்றி நான் சொல்லவே வரல, தொழிலை பொறுத்த வரலும். ஏன்னா முதலீடு நம்மளுக்கு அந்த முதல் எவ்வளோ 100 ரூபா போட்டாலும் அது முதலீடு தான், 1 லட்சம் ரூபா போட்டாலும் அது முதலீடு தான். புரியுதுங்களா? அந்த முதலீடு கம்மியாக போட்டதுக்கு லாஸ் ஆனால் எனக்கு பண்ண அப்படின்றது இல்லாதீங்க. அதிகமாக போட்டு லாஸ் ஆகிடுச்சுன்னு சொல்லாதீங்க. லாஸ் லாஸ் தான், அது 100% ட்ரூத். அப்படி இருக்கும்பொழுது எப்படிங்க லாஸை வந்து இத்தனை தொழில் செஞ்சுருக்கீங்களே, லாஸ்னால் என்ன அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டே ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா மெயினாக ஒரு தொழில் எடுத்துக்கிட்டேன், சைட் ஜாபாக பல தொழில்கள் எடுத்துக்கிட்டேன். கடைசியில் சைட் ஜாபாக எடுத்த ஒரு தொழில் இன்றைக்கி மெயின் தொழிலாகுது. மெயின் தொழிலாக இருந்த தொழில் என்னை விட்டு போயிடுச்சு. ஆக பல தொழில்கள் செய்யும்போது ஏதோ ஒரு தொழில் நம்ம கிளிக் ஆகி அது மெயின் தொழிலாக மாறிடும். அதுக்காக நீங்கள் சைட் ஜாப்பை செய்யுங்க, ஆனால் மெயினாக இருக்கிற தொழிலை விட்டுடாதீங்க. அப்படியே நீங்கள் மெயினாக இருக்கிற தொழிலை விட்டீங்கன்னா மெயின் தொழிலை மாற்றினீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு முதலீடு பல மடங்கு லாஸ் ஆகும். அது நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று. உங்களுடைய சைட் ஜாபை மாற்றினீங்கன்னா அந்தளவுக்கு பாதிப்புகள் கம்மி. பாதிப்பே இல்லைன்னு சொல்ல முடியாது, பாதிப்புகள் கம்மி. ஏன்னா மெயின் தொழிலில் வரக்கூடிய லாபத்தில் இருந்து தான் நீங்கள் ஒரு தொழிலை இன்னொரு தொழிலை ஆரம்பிக்கலாமே தவிர, ரெண்டாவது தொழிலை ஆரம்பிக்கும் போது அதுக்கு தனியாக கடன் வாங்கி ஒரு தொழில் செய்கிற, இது மெயின் தொழிலுக்கு ஒரு தனி கடன் வாங்கியிருக்கிறேன், இப்போ சைட் ஜாப்புக்கு ஒரு தனியாக கடன் வாங்குகிறேன் அப்படின்னு ரெண்டு ரெண்டு கடன் வாங்காதீங்க. மெயின் தொழிலில் வரக்கூடிய லாபம் வந்தால் அடுத்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மெயின் தொழில் லாஸ் ஆகுது, சைட் ஜாப் அதிகம் நல்லா வந்ததுன்னா இதை கழட்டி விட்டு அதுக்கு போயிடுங்க. இல்லை நான் எடுக்கிறதெல்லாம் லாஸ் ஆகுது அப்படின்னா தயவு செய்து தொழில் உங்களுக்கு சரியில்லை அப்படின்றது புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதை விட்டுட்டு நீங்கள் ஏதாவது ஒரு வேலையில் ஜாயின் பண்ணிவிடுங்க. உடனே போய் என்னோடய நண்பர்கள் கிட்ட மாதிரி நேராக போய் ஜோசியக்காரன்ட்ட போய் கேட்டார். அதுக்கு தான் கேட்டு நான் எந்த தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போகிறேன் அப்படின்னாரு. அதுக்கு நான் சொன்னேன், என்னப்பா செய்ய போகிறேன்னா, இல்லை நான் ஜோசியக்கார்ட்ட கேட்டுட்டு தான் நான் இந்த தொழில் செய்ய போகிறேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், நீ இருக்கிறது ரோட்டில் கடை வச்சுருக்கிறவன், உனக்கு என்ன ஜோசிக்காரன்னு சொல்லுவான், அவனுக்கு உன்னுடைய தொழில் உன்னுடைய அறிவு அதை பற்றி அவனுக்கு என்ன தெரிய போகுது? சத்தியமாக அவனுக்கு தெரியாது. அவன் ஏதாவது ஒரு தொழிலை சொல்லுவான். நீ இப்போ 1 கோடி ரூபா போட்டு ஒரு தனியாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னு சொன்னால் ஆரம்பிச்சிருவியா? இல்லை ஏதாவது ஒரு கோல்டு ஷோரூம் ஒன்று ஆரம்பிச்சிரு அப்படின்னு சொன்னால் ஆரம்பிச்சிருவியா? முடியாது. ஏன்னா உனக்கு என்ன தொழில் தெரியுதோ அந்த தொழிலை மட்டும் வச்சுக்கிட்டு நீ முன்னேறு. புரியுதுங்களா? Thank you.